அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து சூப்பராக கம்மி ப்ரைஸில் micro poly cotton sarees தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே அழகான sarees, நல்ல பிரைட் கலர்ஸ். ஐநூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபா தான் இந்த ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குற சாரீ. இதில் வர எல்லா சாரியுமே ஐநூறு டு ஒரு ஐநூற்றி ஐம்பது அறநூறுக்குள்ளே உள்ள சூப்பரான sarees. இந்த க்ரீன் கலர்லாம் பாருங்கள், ரொம்பவே பிரைட்டாக அழகாக இருந்தது. ஐநூற்றி எட்டு ரூபா தான் இந்த சாரியோட ரேட்டு. இதெல்லாம் micro poly cotton sarees. Poly காட்டன்னாலே polyester plus cotton sarees. இது அதுலேயும் micro poly cotton அப்படின்ற ஒரு வெரைட்டி. ஐநூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் தான் இந்த சாரியோட ரேட்டு. இது எல்லாமே அதே ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நான் வீடியோ எடுத்தப்போ தான் புதுசாக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருந்தது. பாருங்கள், கீழே இருந்து அப்படியே எடுத்துகிட்டே இருக்கோம். நிறைய sarees வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்கும். அதாவது ஒரு பாலிஸ்டர் அதிகமாக இருக்கக்கூடிய sarees. பாலிகாட்டன்லேயே நம்ம டெய்லி வியர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்க பாலிகாட்டனும் இருக்கும். அது இன்னொரு வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் வியர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய sarees. இது அதுலேயே ரொம்ப லைட் கலர். இந்த பிளாக் தான் இன்னைக்கு ரொம்ப பிரைட்டாக இருந்தது. ஐநூற்றி முப்பத்தி ஒரு ரூபா தான் இந்த சாரியோட ரேட்டும். இந்த வீடியோவில் உங்களோட brasso cotton சாரீஸும் கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆடி வர்றதுக்கு முன்னாடியே நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஆஃபர் சாரீஸும் அப்பப்போ இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதுவுமே ஒரு லைட் பிஸ்கட் கலர் சாரீ. இந்த ப்ளூ கலர் சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. இந்த சாரீஸ்லாம் அவ்வளோ அப்படியே சாஃப்டாக, அதாவது பாலிஸ்டர் அதிகமாக இல்லாமல் காட்டன் மிக்ஸ்டு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சூப்பராக இருக்கும் இந்த ஸ்டஃப்பு கட்டுறதுக்கு. இந்த சாரியெல்லாம் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருந்த சாரீ. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். கீழே அழகாக ஒரு பார்டர் கொடுத்து ஸ்டிச் பண்ண மாதிரி இருக்கும். இந்த சாரீ பாருங்கள், செல்ஃப் டிசைனாக இருந்தது. ப்ளூவில் ஒரு பிளாக் டிசைன். இதுவுமே செவன் ஹண்ட்ரட்க்கு மேலே இருந்த சாரீ. இதெல்லாம் நம்ம நார்மலாக ஆஃபீஸ் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாரியெல்லாம். அதில் ஒரு யானை டிசைன் போட்ட சாரீலாம் இருக்குது பாருங்கள்.
ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய். இந்த க்ரீனில் பிளாக்ல ஒரு மாங்காய் டிசைன், நம்ம கைட்டு படம் வரைஞ்ச மாதிரி இருந்தது அந்த மாங்காய் டிசைன்ஸ் எல்லாம். ரொம்ப காட்டன் சாரீ, பியூர் காட்டன் கட்டினா சுருங்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க ஆஃபீஸ் வேர் பண்ணுறதுக்கெலாம் இந்த மாதிரி micro poly poly cotton sarees எடுத்துக்கலாம். இது வந்து அவ்வளோவா சுருங்காது. மார்னிங் எப்படி கட்டுறோமோ அதே மாதிரி இருக்கும் ஈவினிங் வரைக்கும். இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்தது. அந்த பிங்க் கலர், அதில் பிளாக்ல டிசைன் போட்டிருக்காங்க. ஒரு பிளாக் ப்ளவுஸ் போட்டு கட்டினாலே ரொம்ப அழகாக இருக்கும். இது அந்த சாரிலே கொடுத்துருக்கக்கூடிய அட்டாச்சு ப்ளவுஸு. எல்லா சாரிலையுமே அட்டாச்சு ப்ளவுஸ் இருந்தது. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா அதே கலரில் ஒரு பிளாக்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க, அதுதான் அதோட அட்டாச்சு ப்ளவுஸு. இந்த ஐநூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் சாரிலையும் அட்டாச்சு ப்ளவுஸ் இருக்கும். இந்த மாதிரி பிளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அட்டாச்சாக அந்த பார்டர் கலருக்கே. இது ஒரு brasso cotton saree, ரொம்ப அழகாக இருந்தது. இன்னைக்கு ஹேங்கரில் இருந்த சாரீஸ் தான் இதெல்லாம். இது சாரியோட முந்தானை. எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே ஆஃபீஸ் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான சாரீ, brasso cotton saree. இந்த கிரீன் கலர் சாரியோட ரேட்டுமே எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் தான். இதில் ஒயிட் கலர் பாருங்கள், ஒயிட்டில் ரெட் பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதே ரெட் கலரில் அட்டாச்சு ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே brasso cotton saree. Normal wash பண்ணி அயன் பண்ணணும்னு கூட அவசியமே இல்லை. இந்த சாரியெல்லாம் அப்படியே மடித்து வச்சுருந்தாலே சூப்பராக இருக்கும். ரெட்டில் பிளைனாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு காட்டன் சாரீ, ரொம்ப கம்மி ரேட்டில் இருந்தது. முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் இந்த சாரியோட ரேட்டு. இந்த ஹேங்கர்லேயே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் வச்சுருந்தாங்க. இந்த சாரீஸ் எல்லாம் ஒரு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருந்தது. ஃபேன்சி காட்டன் சாரீஸ் நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீ டோலோ சாரீ. இந்த ஹேங்கர் ஃபுல்லாகவே ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ், ஆஃபீஸ் வேர் பண்ணிட்டு போகிற மாதிரி சாரீஸ் தான் நிறைய இருந்தது. அப்படியே கொஞ்சம் ஆப்போசிட் சைடு போனோன்னா இந்த ரேக்கில் சூப்பரான brasso காட்டன் சாரீஸ்லாம் வச்சுருந்தாங்க. எண்ணூற்றி ஏழு ரூபா, சூப்பராக இருந்தது.
இதுலேயே நிறைய சித்தார்த் காட்டன் சாரீஸும் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் அந்த சித்தார்த் காட்டன் சாரீ. இந்த பிளாக் கலர் சாரீ பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? அறுநூற்றி எண்பது ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இதுவுமே ஒரு சித்தார்த் காட்டன் சாரீ தான். இந்த இது வந்து லாஸ்ட், நீங்கள் எங்கே இந்த வீடியோ எடுத்தீங்க எடுத்தீங்கன்னு கேட்பீங்க. இது வந்து ஆர்ச் இருக்கும் இல்லையா, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஆர்ச்சுக்குள்ளே லாஸ்ட்டு இருக்கக்கூடிய ஒரு ஷெல்ஃபில் இருந்து எடுத்தது தான். சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த சாரியும். பிளாக்ல மல்டி கலரில் ஒரு பூ போட்ட சாரீ. இப்போ இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்குற எல்லா சாரியுமே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டு தௌசண்ட்குள்ளே வந்துடக்கூடிய சாரீ தான். இதெல்லாம் இன்றைக்கி ஆஃபரில் இருந்த சாரீஸ் அவங்க எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க, இப்போ தான் ஆஃபரில் போடுறதுக்காக. இது வந்து ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு மேலே இருந்த சாரீ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ், அதாவது ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் அந்த ரேஞ்சில் நமக்கு கிடைக்குது. ஒரு கட் ரேட்டு போட்டு போட்டிருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி சாரீ. இது ஒரு மாதிரி பேப்பர் காட்டன் வெரைட்டின்னு சொன்னாங்க. இது சாரியோட ப்ளவுஸ், அட்டாச்சு ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாக குட்டி குட்டி அந்த ஸ்டோன்ஸ் இருந்தது. ஸோ இந்த மாதிரி இனிமேல் வரக்கூடிய எல்லா வீடியோலையும் offer sarees என்னென்ன இருக்கோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். இந்த எல்லா சாரியும் ஆஃபர் ரேட்டு போக ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்த சாரீஸ். அதில் இருந்த நிறைய கலர்ஸ். Thanks for வாட்சிங்.